அன்பான நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எல்லோரும் மனதில் வைத்து கேட்க நினைப்பது, ஆனால் வெளியில் பேசத் தயங்குவது செக்ஸ் குறித்த கேள்விகள். இன்று அவற்றுக்கு எளிய அறிவியல் அடிப்படையிலான பதில்களை பார்க்கலாம்.
மன அழுத்தத்தை குறைக்க செக்ஸ் உதவுமா? ஆம். ஹார்மோன்கள் வெளியாகி மனஅழுத்தம் குறையும். செக்ஸ் செய்யாமல் இருந்தால் ஆண்களுக்கு பாதிப்பு வருமா? நேரடி சுகாதார பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்பெர்ம் நேச்சுரலி பாடி இல் அப்சார்ப் ஆகும். மனநிலை பாதிப்பு மட்டும் வரலாம். திருமண வாழ்க்கையில் செக்ஸ் எவ்வளவு முக்கியமானது? மிகவும் முக்கியம். அது உடல் மட்டும் அல்ல, உணர்ச்சி பிணைப்பு க்கும் அடிப்படை. அதிகமாக செக்ஸ் நினைப்பது சாதாரண? ஆம். அது ஹார்மோன்கள் காரணமாக வரும். ஆனால் அது கட்டுப்பாடு ஆகாமல் ஆதக்ட் ஆகினால் கவனம் தேவை.
நண்பர்களே, இப்படி தவறான நம்பிக்கைகளுக்கு சரியான அறிவை தெரிந்து கொள்வதுதான் ஆரோக்கியமான உறவிற்கான முதல் படி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுக்கு சேனலை Subscribe பண்ண மறக்காதீங்க.